சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கிருஷ்ணவேணி அம்மா. தூத்துக்குடியில் ஜவுளி வியாபாரம் செய்யும் ஒரு பக்தரின் கனவில் நடந்தது அந்த நிகழ்ச்சி. இறைவன் சிவபெருமான் அவர் கனவில் தோன்றிதான் கல்யாண தீர்த்தத்தில் சுயம்புவாக இருப்பதாகவும் அங்கே தன்னை கண்டெடுத்து பிரதிஷ்டை செய்யும்படி அருளினார். கனவில் கண்ட அந்த தெய்வ வாக்கை சிரமேற்கொண்ட அந்த பக்தர் உடனடியாக பக்தர்கள் சிலரை அழைத்துச் சென்று கல்யாண தீர்த்தம் என்னும் அக்குளத்தில் மூழ்கி இருக்கும் லிங்கத்தை தேடினார். நெடுநேரம் தேடியும் ஒருவருடைய கண்ணுக்கும் கூட அந்த சுயம்பு லிங்கம் தென்படவில்லை. மற்றவர்கள் அந்த பக்தரை கேலியுடன் பார்க்க அந்த பக்தரின் கண்கள் கலங்கின. மனம் துயரத்தால் வாடியது. ஆறாத துக்கத்துடன் இரு கைகளையும் குவித்து, பலரும் என்னை கேலி செய்யும் நிலைக்கு ஆளாகிவிட்டேனே இறைவா, இது என்ன சோதனை என்று கண்ணீர் விட்டு கதறினார். சிவபெருமான் அன்று இரவே மீண்டும் கனவில் தோன்றி, பக்தனே, நான் இருக்கும் இடத்தை விட்டு வேறு எங்கேயோ என்னை தேடிக்கொண்டு இருக்கிறீர்களே, என்னை வேறெங்கும் தேட வேண்டாம். அந்த தீர்த்த குளத்தில் உள்ள பாறையின் மீது நான் இருக்கின்றேன் என்றார். அந்த பக்தர் மீண்டும் தன் அன்பர்களுடன் விரைந்து சென்று நடந்த விவரங்களை தெரிவித்து லிங்கத்தை தீர்த்த குளத்தில் மூழ்கி தேட சொன்னார். சில வினாடி நேரத்தில் ஒரு பாறையின் இடையே அந்த சுயம்பு லிங்கம் இருப்பதை அவர்கள் கண்டெடுத்தனர். அப்படி கண்டெடுக்கையில் லிங்கத்தின் மீது ஒரு வடு ஏற்பட்டு விட்டது. சுயம்பு லிங்கம் கண்டெடுக்கப்பட்டதை கண்ட அனைவருக்கும் மகிழ்ச்சி பிடிபடவில்லை. பக்தி பெருக்கில் கரைந்தனர். இறைவனின் நல்லாசையுடன் அந்த லிங்கத்தை மூன்று புறமும் குன்றுகளாலும் பாறைகளாலும் சூழப்பட்ட ஒரு குறுகிய நிலப்பரப்பில் பிரதிஷ்டை செய்தனர். அந்த புனித இடமே கல்யாண தீர்த்தம். பக்தர்கள் சந்தனாதி வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வந்ததினால் லிங்கத்தின் மீது இருந்த வடு மறைந்து விட்டது. இப்போதும் அந்த லிங்கம் வளர்ந்து வருவதாக கேள்வி. பல இடங்களிலிருந்தும் வரும் பக்தர்கள் மத, இன, மொழி பாகுபாடின்றி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாக கருதி இந்த சுயம்புலிங்கத்தை வழிபடுகின்றனர்.
கல்யாண தீர்த்தம் அகத்திய பெருமானின் பீடம். சிவபெருமான் உமாதேவியுடன் திருமண கோல காட்சியை அகத்திய மாமுனிவருக்கு அளித்த முதல் இடம் இது. இத்தகைய புண்ணிய பூமியில் சித்தர்கள் பலர் இயற்கையோடு இயற்கையாக கலந்து சூக்ஷம வடிவில் சஞ்சாரிப்பதாக ஞானிகள் கூறுகின்றனர். கல்யாண தீர்த்தத்தில் சோமகுண்ட தீர்த்தமும் அமிர்தகுண்ட தீர்த்தமும் சேர்ந்த புனித இடத்தில்தான் இந்த லிங்கம் அமைந்துள்ளது. இதனை சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் சூக்ஷம நிலையில் இருந்து வழிபடுவதாக கூறப்படுகின்றது. மனதில் இனம் புரியாத ஒரு அமைதி, நிம்மதி, நிறைவு ஏற்படுவதை இங்கு சென்று வருபவர்கள் நன்கு உணரலாம். திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்திலிருந்து 3 கிலோமீட்டர் மலை மேல் உள்ளது கல்யாண தீர்த்தம். இன்னொரு சிறப்புக்குரிய விஷயம், அகத்திய மாமுனிவர் இங்கு வாழ்ந்து பல்வேறு சீடர்களுக்கு உபதேசம் செய்ததாக சித்தர்கள் ஏடு உரைக்கிறது. இத்தகைய புண்ணிய தலத்தில்தான் 47 வருடங்களுக்கு முன்பு வந்து கால் பதித்து தம்முடைய தவ ஆற்றலாலும் அருள் ஆற்றலாலும் இங்கு வீற்றிருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருப்பவர் பொதிகையின் தெய்வத்தாய் என்று அன்போடு அனைவராலும் அழைக்கப்படும் தவயோகி ஸ்ரீ சாது கிருஷ்ணவேணி அம்மா. தமிழ்நாட்டில் உள்ள கடலூரில் அரங்கசாமி லக்ஷ்மி அம்மா என்பவர்களுக்கு 7வதாக பிறந்த பெண்மணி. திருமணமாகி இல்லற வாழ்க்கையை துவங்கி கணவருடன் இந்தியாவெங்கிலும் ஆன்மீக பயணம் சென்று பல புனித ஸ்தலங்களையும் தீர்த்தங்களையும் தரிசித்த சித்த பெண்மணி. தன்னுடைய ஆன்மீக ஈடுபாட்டிற்காக கணவரே வழிகாட்டியாகவும் குருவாகவும் இருந்ததால் ஆன்மீக வாழ்வில் இன்னும் அதிக நாட்டம் ஏற்பட்டது. அகமதாபாத்தில் இருந்தபோது கணவனின் மறைவுக்கு பின் சராசரி மனித வாழ்க்கை அவருக்கு பிடிக்காமல் போய் அவருடைய பிரிவு அவருடைய துறவு வாழ்க்கைக்கு தூண்டுகோலாக அமைந்துவிட்டது. யோக வாழ்க்கைக்கு தூண்டுதலாக அமைந்தது. உடுத்திய ஆடையுடன் அகமதாபாத்திலிருந்து மும்பை புறப்பட்டு பின்னர் மும்பையிலிருந்து இரவில் ரயில் மூலம் சென்னைக்கு புறப்பட்டு வந்தார் அம்மையார்.
இப்பயணத்தின் போது அவருடன் பயணம் செய்த பத்மா என்னும் ஒரு பெண் காளஹஸ்தியில் இறங்கும்படி கூறி அழைத்து சென்று அங்கிருந்து ஸ்வர்ணா நதியில் நீராட சொன்னார். நதியோரம் சிறிது நேரம் இருக்கும்படி சொன்ன அந்த பெண்மணியை பிறகு காணவே இல்லை. 3 நாட்களாக அங்கேயே காத்திருந்து பார்த்து அப்பெண்ணை காணாமல் அருகிலிருந்த ஒரு கோயிலுக்கு சென்றபோது அங்கே 3 பெண்கள் இருந்ததை பார்த்திருக்கிறார். அந்த 3 பெண்ணுக்குள் ஒருத்தி இவரை சூலூர்பேட்டைக்கு அழைத்து சென்று அங்கிருந்து செங்காலம்மன் கோயில், கிணறு, தலவிருட்சம் போன்றவற்றை காட்டினார். செங்காலம்மன் கோயிலில் இருந்த அம்மன் சிலை தரிசனம் செய்தபோது அம்மணியின் முகம் தன்னுடைய இரவில் பயணம் செய்த பெண்ணின் முகத்தைப் போல் சக்தி ஸ்வரூபமாக காட்சியளித்தது. அக்கோயிலில் இருந்த தல விருட்சமான மதுர மரம், கிணறு போன்றவைகள் அனைத்தையும் முன்னமேயே சூட்சமத்தில் கண்டறிந்ததைப் போல் உணர்ந்திருந்தார். இந்த சமயத்தில் கிருஷ்ணவேணி அன்னையை அவரது உறவினர்கள் பல இடங்களில் தேடி பார்த்து கிடைக்காமல் போகவே அவர் இறந்து போய்விட்டதாக கருதினர். கிருஷ்ணவேணி அம்மா செங்காலம்மன் கோயிலில் இருந்தபோது அவருக்கு மனித வாழ்க்கையின் உண்மை, இந்த பிரபஞ்சத்தின் சக்தி உணர வைத்திருக்கிறது. உடல் அழியக்கூடியது, ஆனால் ஆன்மா மீண்டும் மீண்டும் பல உடல்களை தாங்கி கர்ம வினைகளுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றது. ஊழ்வினைக்கேற்ப கர்மங்களை கழித்து கொள்கிறது. செங்காலம்மன் கோயிலில் இருந்தபோது சஷ்டிக்கு ஒவ்வொரு வருடமும் திருச்செந்தூருக்கு சென்று வருகையில் நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒருவரின் அறிவுரைப்படி திருநெல்வேலிக்கு வந்து பாபநாசத்தில் உள்ள கோயிலுக்கு வந்து சேர்ந்தார். அங்கிருந்த தாமிரபரணி ஆற்றில் குளித்து முடிக்கையில் இவருக்கு 3 அற்புதங்கள் நிகழ்ந்தன. அந்த ஆற்றில் இறங்கி பிரார்த்தனை செய்யும் போது முதல் முறை இவருடைய தலையில் மண் இருப்பது போல் இருந்தது. இரண்டாம் முறை முழுகும்போது அருகம்புல் இருந்தது. மூன்றாவது முறை முழுகும்போது தலையில் ரோஜா பூ இருந்தது. கரையேறி மேலே வந்தவர் கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டுவிட்டு அன்று இரவே சந்நியாசிகளை உபசரிக்கும் பரசுராமன் என்பவரது வீட்டில் தங்கியிருந்து மறுநாள் காலை அகத்தியர் அருவியில் குளித்துவிட்டு செல்கையில் ஒரு குரல், மலையரசன் மகளே, நீ இங்குதான் தங்க வேண்டும் என்று ஒலித்தது. அது அசரீரி வாக்கு என்று நினைத்துவிட்டு அங்கிருந்து கழுகுமலை, சூலூர்பேட்டை என்று ஆலய தரிசனங்கள் செய்ய புறப்பட்டு விட்டார். அதற்கு அடுத்த வருடம் சஷ்டியன்று மீண்டும் அங்கே வந்து கும்பம் ஏந்தி 48 நாள் பூஜை செய்து முடித்த பின்னர் அங்கேயே தங்கியிருந்து இறை வழிபாடு நடத்தி வந்தார். தினமும் காலை 6 மணிக்கு மேல் கல்யாண தீர்த்தத்துக்கு செல்வது, அங்கேயே இருந்துவிட்டு மாலை 6 மணிக்கு அங்கிருந்து கீழே இறங்குவது என்று வழக்கமாக கொண்டிருந்தார். 15 நாட்கள் சென்றிருக்கும். ஒரு நாள் வழக்கம் போல் காலை 6 மணிக்கு மேலே போக எத்தனைக்கையில் கிருஷ்ணம்மா என்பவரின் வேண்டுகோளுக்கு இணங்க அங்கேயே இருந்துவிட்டு மறுநாள் காலை மேலே போகையில், மலையரசன் மகளே, இங்கு வரும் நபரிடம் குகையின் சாவியை கேள் என்று ஒரு குரல் கேட்டது. குரல் கேட்டு நிமிர்ந்து பார்க்கையில் எதிரே ஒருவர் அங்கே வந்து கொண்டிருப்பதை பார்த்தார் அம்மையார். மீண்டும் நாளை கிருஷ்ணவேணி அம்மாளின் தரிசனத்தை நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.